Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது arasiyalvaralaru. இந்தியாவில் ஸ்கூல், காலேஜஸ், யூனிவர்சிட்டி மாதிரியான கல்வி கட்டடங்கள் யார் கொண்டு வந்தது அப்படின்னு கேட்டால் பல பேர் ஆங்கிலேயர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் வரதுக்கு முன்னாடியுமே, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் 427 சியிலேயே இந்தியாவில் பல்கலைக்கழகம் உருவாகிடுச்சு. அந்த பல்கலைக்கழகத்துக்கு பேர் தான் NalandaUniversity. சுமார் 1500 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்து ஒட்டுமொத்த உலகத்துக்கே இந்திய நாகரிகம் முன்னால் இருக்கிறது. சொல்லாமல் சொல்றது இந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட வரலாறு ஆச்சரியமா இருக்குல்ல? இதை விட பல ஆச்சரியமான விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பிரிண்டிங் ப்ரெஸ் வரதுக்கு முன்னாடியே யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல உருவாகிறதுக்கு முன்னாடியே பீகார்ல கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி தான் இந்த NalandaUniversity. Golden days of இந்தியான்னு சொல்லிட்டு சொல்லப்படுற குப்தா டைனஸ்டியையே ஆட்சி செய்து கொண்டு வந்த குமரகுப்தா ஒன்று அவர்களால் தான் பீகார்ல கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி தான் இந்த NalandaUniversity. நலந்தா அப்படின்ற பேர்ல இருந்து உருவான ஒரு பெயர் தான் நலந்தா அப்படின்னு சொல்லப்படுது. அளவில்லாம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட பெயர் பொருள். நலந்தா யூனிவர்சிட்டியில இருக்கிற லைப்ரரியில 1 இல்லை 2 இல்லைங்க, 9000 புத்தகங்கள் இருக்குது. உலக வரலாற்றிலுமே சரி, இந்திய வரலாற்றிலுமே சரி, நீங்காத இடம் பிடித்த பல பேர் இந்த யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. நாகார்ஜுனா, புத்தபலிட்டா, ஆரியதேவ், ஆரியபட்டா, ஹியூவங் சாங் மாதிரியான பல பெரிய அறிஞர்கள் இந்த நலந்தா யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. BuddhistPhilosophy, logic, medicine, mathematics, astronomy, grammar, metaphysics மாதிரியான பல கலைகள் இந்த யூனிவர்சிட்டியில சொல்லி தரப்பட்டது. நலந்தா ஒன்றும் தனிமையான ஒரு யூனிவர்சிட்டி இல்லை, அது உலகத்தோட ஆழமாக ஒன்று இருந்தது தான். மாணவர்களும் துறவிகளும் நலந்தால இருந்து திபெத், சைனா அதுக்கும் தூரமா அவங்களோட அறிவை கொண்டு போனாங்க. ஏசியா முழுக்க புத்திசம் வளர்ச்சி அடைஞ்சது அப்போ. ஆனா புத்திசம்ல டீப்பா இறங்கி இருந்தாலுமே சரி, அது டைவர்சிட்டியை அக்செப்ட் பண்ணி இந்து சமண மற்றும் ஆரம்ப கால மத சார்பற்ற தத்துவங்களை கூட சொற்பொழிவோட ஒரு பகுதியாக கொண்டு வந்தாங்க. இது அறிவோட உலகளாவிய பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, அதுக்கும் மேல. வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்த நலந்தா யூனிவர்சிட்டியோட பாதையில கஷ்டங்களுமே வந்தது. 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் செழிச்சு வளர்ந்த நலந்தா கிபி 1193 டெல்லி சுல்தானகத்தின் துர்க்கி இராணுவ தளபதியான பக்தியார் கில்ஜியால பல்கலைக்கழகம் தீக்கு இரையாக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகள் பழமையான புகழ்மிக்க ஒரு யூனிவர்சிட்டியோட நூலகம் சாம்பலாக்கப்பட்டுச்சு. மாச கணக்குல இந்த லைப்ரரி எரிஞ்சதா வர கூறப்பட்டு வருகிறது. ஆனா அறிவுக்கு சாவே கிடையாது. 19ஆம் நூற்றாண்டில் அலெக்சாண்டர் கன்னிங்கம் அப்புறம் ஜோசப் டேவிட் பெகுலர் போன்ற தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் நாளந்தா மறுபடியுமே கண்டுபிடிக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சிகள், அதன் இடிபாடுகள், மடங்கள், கோயில்கள், சிற்பங்கள் ஒரு புகழ்பெற்ற கடந்த காலத்து அறிவு வரலாற்றை எல்லாருக்குமே சொல்லுது. சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, NalandaUniversity இப்போ இந்த 21st செஞ்சுரியில மறுபிறவி எடுத்துருச்சு. 2010 சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளின் ஆதரவோட இந்தியா நாளந்தா பல்கலைக்கழகம் மறுபடியும் பிறந்தது. இப்போ கட்டப்பட்டிருக்கிற இந்த புது NalandaUniversity பாரம்பரியமான மற்றும் கல்வி வரலாற்றின் சின்னம் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. பழைய நாளந்தா யூனிவர்சிட்டியோட இடிபாடுகளுக்கு பக்கத்துல புதிய நாளந்தா மறுபடியும் உலகம் முழுவதிலிருந்தும் வர மாணவர்களை வரவேற்குது. நாளந்தா ஒரு பல்கலைக்கழகத்தை விட மட்டும் இல்லை, இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆர்வம், பன்முகத்தன்மை மற்றும் திறந்த உரையாடல் ஆகியவற்றால் தூண்டப்படும் போது மனித அறிவு அடையக்கூடிய உயரங்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த கதை நாம் மறந்த வெற்றி, சோகம் மற்றும் மீள்தன்மை ஆகியவற்றை நமக்கு நினைவூட்டுற ஒரு கதை. நெருப்பு புத்தகங்கள் எரிக்கலாம், ஆனா அதால அறிவை எரிக்கவே முடியாது. இனிமேல் நம்ம இடிஞ்ச கட்டடங்களை பார்க்கும்போது, அதுங்களுக்கு நடுவுல நடக்கும்போது நமக்கு நாளந்தா மட்டும் நினைவுக்கு வராது. அதோட சேர்ந்து நம்ம வாழ்ந்த வரலாற்றின் ஒரு பகுதியா நம்ம உணர்வோம். இது பழங்கால உலகத்தை ஒளிர செய்த நலந்தாவுடைய கதை. நாளந்தா யூனிவர்சிட்டியை பத்தி உங்களுடைய கருத்துகள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான arasiyalvaralaru நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி.